எல்லோருக்கும் எதிர்மறை ஆற்றல் எல்லாம் போயிட்டு இனிமே வரக்கூடிய காலங்களில் நேர்மறை ஆற்றல்களாக எல்லோருக்கும் நன்மையாக நடக்கணும். எல்லாருடைய மனதும் நன்மையான மனதாக, எந்தவித கள்ளங்கபடம் இல்லாத மனதாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்களின் மனது எப்பொழுதும் இன்னும் நல்ல மனதாகவும் இன்னும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு தான் இந்த பதிவு இப்போ போடுறேங்க. இந்த பதிவு முழுக்க முழுக்க யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசிக்காரர்களோடது. ஏன்னா இந்த கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இந்த பதிவானது எல்லா விதத்திலும் நன்மையும் அவர்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. கும்பராசியில் பிறந்த நீங்கள் இப்போ கொஞ்சம் காலமாகவே சனியின் பிடியில் பிடித்து மாட்டிக்கொண்டதால் பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. பல வழிகளில் பல சங்கடங்கள், உடல் ரீதியானது, பொருளாதார ரீதியாக மன அழுத்தம், அவமானங்கள், ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பல சங்கடங்களை இது நாள் வரைக்கும் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. அதுவும் கடந்த 6 ஆண்டுகளாக படும் பாடு இருக்கு பாருங்க, பெரிய பாடாகத்தான் இருக்கிறது இந்த கும்பராசிக்கு. அதாவது இந்த 30 வயதிற்கு மேல் நடு சென்டர்ன்னு சொல்லுவாங்க. ஆரம்ப காலகட்டமும் இல்லாமல் முடிவு காலகட்டமும் இல்லாமல் நடுத்தரம் வயது உடையவர்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் இந்த 6 ஆண்டுகளாக படாத பாடு, ரொம்ப ரொம்ப கஷ்டம், சொல்ல முடியாத வலிகளோடு இருக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். இந்த 6 ஆண்டு காலங்களில் உங்களை சுற்றியுள்ளவர்களின் முகங்கள், சுயரூபங்கள் என்னன்னு உங்களுக்கு இது நாள் வரைக்கும் தெரியாதது கூட இப்போ தெரிஞ்சு போயிருக்கும். ஏன்னா நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அவங்கள வேற மாதிரி பார்த்துருக்கலாம், வேற மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பார்க்கும் பொழுது இந்த 6 ஆண்டு காலங்களில் உங்களுக்கு தெரிய வந்தது என்னன்னா, எவ்வளவு பெரிய சாமர்த்தியசாலிகளாக இருந்தாலுமே தோண்டு போனவர்களாக இருந்தாங்க கும்பராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு ஆறுதலோ ஒரு அனுசரணையோ யாருமே சொல்லலை. ஒரு அனுசரணையாக பேசுறது, ஏதாவது ஒரு நல்லது சொல்றது அப்படிங்கிறதுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா அவ்வளோ சோதனையும் வேதனைகளையும் நீங்கள் அடைஞ்சிட்டு தான் இருக்கீங்க. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு இறைவன் சில விஷயங்களில் சோதனை மூலமாக வேதனை மூலமாகவும் தெரிவிச்சிருக்கார். ஏன்னா மற்றவங்களோட சுயரூபம் உங்களுக்கு தெரியாமலே இருந்துச்சு பல ஆண்டுகளாக. இப்போ பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். சில இடங்களில் நீங்களும் கோபத்தில் சில வார்த்தைகளை விட்டிருக்கலாம். அது மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் பெரிய பிரச்சனைகளாகி பிரிவினையை ஏற்படுத்தியிருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பும் சனி பகவான் மூலமாக உங்களுக்கு இது நடந்திருக்கு. அதே போல் நிறைய சோகங்களும் நிறைய மனஸ்தாபங்களையும் சுமந்தவர்களாக இன்று வரை இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள். நிறைய பிரச்சனை. ஆனால் எப்பொழுதும் கும்பராசிக்காரர்களை பார்க்கும் பொழுது மற்றவர்களுக்கு ஒரு கோபமாக இருக்காங்க மாதிரி தோணும்.
டென்ஷனாக இருக்க மாதிரி தோணும். ஏன்னா கும்பராசிக்காரர்கள் அப்படித்தான் இயல்பாகவே இருப்பாங்க. எதையும் ஒன்றும் மனசை விட்டு டக்குன்னு வெளியே பேச மாட்டாங்க, அமைதியாகவே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் உம்முனே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க மனதிற்குள் ஆயிரம் கணக்குகள் ஓடிக்கிட்டே இருக்கும். எதை செய்யணும், எது பண்ணணும், எப்படி பண்ணணுன்றது எண்ணத்தை அவங்க யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது மற்றவர்களே அவங்க கவனிக்கிறது இல்லை. ஆனால் மற்றவங்க இவங்களை கவனிப்பாங்கல்ல, அப்போ எப்படி இருக்கும் முகம்? ஏதோ ஒரு கணக்கு போட்டுட்டு இவங்க இருப்பாங்க. ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்க, எப்போ பார்த்தாலும் உருன்னே இருக்காங்கப்பா, இவங்கக்கிட்ட நம்ம பேசவே கூடாதுங்கிறதுனாலேயே இவங்களை வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருப்பாங்க. நிறைய இடங்களில் இவங்க தனிமையாகவே இருந்திருக்கலாம். இப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இனி எப்படி இருக்க போகுது காலம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எங்கே வந்து கஷ்டப்பட ஆரம்பித்தாங்களோ, எந்த இடத்துல இவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சதோ அதே இடத்துல இருந்து இவங்க நிமிர்ந்து நிற்பதற்கான வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. ராசிக்கு சந்திரன், உங்கள் ராசிக்கு சந்திரன் வந்து லாபஸ்தானத்தில் நிற்கிறார். அப்படித்தான் இந்த ஆண்டு உங்களுக்கு துவக்கமாக இருந்தது. இப்போ பிறந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்துச்சு. நீங்களும் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய ஆட்களாக தான் இருந்தீங்க. போன வருஷம்தான் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இனி வரக்கூடிய ஆண்டுகள் நமக்கானதாக இருக்கணும், நல்லது நடக்கணும், பொருளாதார ரீதியாக பல இடங்களில் நாம் சந்தித்த சிக்கல்கள்லாம் தீரணும், கடன் தீரணும், வாழ்க்கையில் மரியாதையாக இருக்கணும், கௌரவமாக இருக்கணும், இந்த வருடம் நமக்கான வருடமாக இருக்குன்ற எண்ணத்தோடு தான் நீங்கள் இந்த ஆண்டில் இப்படி மனதார நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஆனால் இருந்தாலும் சென்ற ஆண்டுகளைப் போலவே சில பிரச்சனைகள் இன்னும் உங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டே தாங்க இருக்குது. முடிவுக்கு எதுவும் வரலை, முழுமையாக முடிவுக்கு வரலை. ஆனால் போன ஆண்டுகளை விட, சென்ற ஆண்டுகளை விட இப்பொழுது அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லைனாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய திறமை இருந்தாலும் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அப்போ வந்து பிரச்சனை எவ்வளோ பெருசுன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே வரும்பொழுது அதே போல தான் உங்களுக்கு தோணும். இப்போ குறைஞ்சிருக்கு, சின்ன பிரச்சனை தானே அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு வராது. காரணம், பிரச்சனை மேலே பிரச்சனை திரும்பி திரும்பி வரும்பொழுது எல்லாமே உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளாகவே தோணும். ஆனால் இப்போ வரக்கூடியது எல்லாம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடியதாக இருந்தாலும் பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கும். அதுவும் இந்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது கும்பராசிக்கு. அதே போல் உங்கள் வீட்டுக்குள்ளேயே, அதாவது குடும்பத்துக்குள்ளேயே உங்களுக்கு எதிர்ப்பு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எதிர்க்கிறதுக்காக ஆட்கள் ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். குடும்பத்தில் ஒரு பிரச்சனைன்னும் பொழுது எல்லோரும் உங்கள் பக்கம் வந்து நிற்பாங்களான்னா மாட்டாங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவங்க உங்களுக்கு எதிரியாக செயல்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்ப்பாக செயல்படுவாங்க. எதிரியாக செயல்படுறாங்களோ இல்லையோ, எதிர்ப்பாக செயல்படும் பொழுது அது இன்னும் உங்களுக்கு மன சங்கடத்தையும் கவலையும் ஏற்படுத்தக்கூடிய இடமாக மாறிடுங்க. இதில் மன அழுத்தம், மன வேதனை, கவலை இதெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இது உடல் ரீதியான சங்கடத்தையும் ஏற்படுத்திடும். மனசும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பொழுது உடலும் தன்னால் சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ அதிகமாக இருக்குது.
ஏன்னா ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருக்கும் பொழுது ஓரளவுக்கு கூட சுமாரான நிம்மதி கிடைக்காத பொழுது நீங்கள் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது ரொம்ப வந்து ஆளே வேற மாதிரியாக தெரிவிங்க. கொஞ்சம் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேஜஸாக பர்சனாலிட்டியாக இருந்திருக்க நீங்கள் இப்போ பார்க்கும் பொழுது ஏஜ் ஆன மாதிரி தெரியும், கவலையாக இருக்க மாதிரி இருக்கும், சரியாக பேசாத மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, தூங்கியிருக்க மாட்டீங்க, சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டீங்க. பல சிக்கல்களையும் பல பிரச்சனைகளையும் சந்திச்சுக்கிட்டே வரும்பொழுது ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாகும் பொழுது முகத்தில் அது காமிச்சிரும். நீங்கள் சந்தோஷமாக இல்லைன்றத தெள்ள தெளிவாக உங்கள் முகம் காமிச்சிக்கிட்டே இருக்கும். அதே போல் பல கும்பராசிக்காரர்களுக்கு வந்து வீடு கட்டணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க நிறைய பேர். முக்கால்வாசி 90% இந்த எண்ணங்கள் இருந்திருக்கலாம். அதில் ஒரு 70%னாலும் அவங்க உண்மையிலே வீடு கட்டியிருப்பாங்க. இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கலாம், இல்லை வீடாக வாங்கியிருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க, ஏதாவது செஞ்சுருப்பீங்க. கடைசியில் அந்த வீட்டில் போய் தங்கும் பொழுது உங்களுக்கு பல சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். நிறைய பிரச்சனை, சண்டை, வீட்டுக்குள்ளேயே தேவையில்லாத சங்கடங்கள், கணவன் மனைவி இடையே வாக்குவாதம். ஒரு நாள் கூட அந்த இடத்துல நம்ம நிம்மதியாக இருக்க முடியலையே, நம்ம கஷ்டப்பட்டு இந்த வீட்டை வாங்கியிருக்கோம், கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டியிருக்கோம், நமக்கானதாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்தமே நீங்கள் மனதளவில் அதுவும் உங்களுக்கு ஒரு போராட்டமாக போயிடுச்சு. எல்லா விதத்திலும் அந்த இடமும் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்திடுச்சு. ஒரு நிரந்தரமான நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம சந்தோஷமாக இருக்கலாம்னு பார்த்தா கடைசியில் வாடகை வீட்டில் கூட நான் சந்தோஷமாக தான் இருந்தேன், சொந்த வீடு கட்டி தான் இன்னைக்கு கஷ்டப்படுறேன்றவங்க நிறைய பேராக இருக்கும் கும்பராசியில். இது இயல்பான ஒன்றாக நடந்துருச்சு. சனி பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு வேதனைகளை கொடுத்துட்டார். உங்கள் ராசிநாதனாகவே இருந்தாலும் சில இடங்களில் சங்கடங்கள் தலை தூக்கி நின்றுச்சுங்க உங்களுக்கு. அதே அளவுக்கு உறவுகளிடையே உங்களுக்கு பிரிவினை ஏற்பட்டிருக்கும், பிரிவினையாகவே போயிருக்கும். பொறாமப்பட்டவங்க நிறைய பேர் உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கலாம், இல்லை உங்களை வந்து தவிர்த்திருக்கலாம். அவங்க வந்து வேறு விதமாக உங்களை தவறாக பேசியிருக்கலாம், மற்றவங்ககிட்ட தப்பான தகவலை பரப்பியிருப்பாங்க. சில இடங்களில் நீங்கள் கண்ணீர் சிந்தாத நேரமே இல்லாத அளவுக்கெல்லாம் ஒரு சில இடங்கள் நடந்துச்சு. அதுவும் கும்பராசி பெண்களுக்கு பெரும்பாலான இடங்களில் நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்காங்க. போகிற இடத்துல இவங்க சாதாரணமாக போய் பேசினா கூட அதில் ஏதோ ஒரு குத்தத்தை கண்டுபிடிச்சி அந்த அளவுக்கு இவங்க மனசை போட்டு காயப்படுத்தியிருப்பாங்க. நீ அதை சொன்ன இதை சொன்னன்ட்டு. அவங்களால அதுக்கு விளக்கமும் சொன்னாலும் கேட்டுக்கக்கூடிய நிலைமையில எதிர்க்க இருக்கவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களை ஏதோ ஒரு விதத்தில் இவங்க பேரில் இருக்க பொறாமையில் இவங்களை அசிங்கப்படுத்தணும், கஷ்டப்படுத்தணும், இவங்க நிம்மதியாக இருக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சவங்க நிறைய பேர். இதில் கும்பராசிக்கார பெண்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இதெல்லாம் இருக்கா இல்லையான்னு யோசிச்சு பாருங்க. யோசிச்சுட்டு நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. அப்போ தான் எனக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதே போல் நிறைய கும்பராசிக்கார ஆண்களோ பெண்களோ வேலையை விடுற மாதிரியான அமைப்பு ஏற்பட்டுச்சுங்க.
வேலை இல்லாமல் போயிருக்கும், வேறு வழி இல்லாமல் வேலையை விட்டு வந்தவங்களாம் இருக்காங்க. ஒரு சிலவங்க வேலைக்கு போவாங்க, அவங்களும் வேறு வழி இல்லாமல் வேலைக்கு போவாங்க. குடும்பத்திற்காக அப்படின்றதுனால பிடிக்காத வேலையாக இருந்தாலும் அந்த வேலைக்கு போயிட்டு குடும்பத்துக்காக என்ன பண்ணுறது, என் குடும்பம் அப்புறம் கஷ்டப்படும், பரவாயில்ல நான் கஷ்டப்பட்டாலும் என் குடும்பம் நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தோடு நிறைய பேருக்கு வந்து அந்த மாதிரியான கும்பராசிக்காரர்கள் வேலைக்கு போயிருக்காங்க. பிடிக்காத வேலை, தெரியாத வேலை, சம்பள குறைவாக இருக்கும், மரியாதை இல்லாத இடமா இருக்கும், எல்லாத்தையும் ஒரு சகிப்புத்தன்மையோடு இது நாள் வரைக்கும் தாங்கிட்டு இருக்கீங்க. இது எல்லாமே பல ஆண்டுகளாக உங்களுக்கு இந்த சூழ்நிலையில கஷ்டத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இது உங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மன அழுத்தம், மனக்குழப்பம், நமக்கு அவ்வளோதான் வாழ்க்கையே முடிஞ்சிடுச்சுன்ற விரக்திக்கு நிறைய பேர் அடிமையாயிட்டாங்க. மன அழுத்தத்தை தாண்டி விரக்திக்கே போயிட்டாங்க. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற எண்ணத்தோடையே இது நாள் வரைக்கும் இருக்கிறவங்க கும்பராசிக்காரர்கள். அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. ஆனால் உங்களுக்கே தோணும், என்னடா இது கடவுளே, நான் என்ன பண்ணுவேன், எந்த கெடுதலுமே பண்ணாத என்ன நீ இவ்வளோ பாடாப்படுத்துறியே, எல்லா தப்பும் செய்கிறாங்க, எல்லா இடத்துலையும் எனக்கு அவமானப்படுத்துகிறாங்க, அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நான் என்ன பண்ணேன், என்னை ஏன் இப்படி சித்திரவதை பண்ணுற, நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்ன கஷ்டப்படுத்துகிறவங்களும் நல்லா இருக்காங்க, கெட்ட எண்ணமாக இருக்கிறவங்களும் நல்லா இருக்காங்க, கெடுதல் செய்கிறவங்களும் நல்லா இருக்காங்களே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இறைவனுக்கு தெரியும் யாருக்கு என்ன எந்த இடத்துல எப்படி செய்யணுங்கிறது தெரியும். உங்களுக்கு இவ்வளோ நல்ல குணம் படைத்த உங்களையே இறைவன் வந்து இந்த அளவுக்கு சோதிக்கிறார்னா அவங்க நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ நல்லா இருக்க மாதிரி தான் தெரியும். பிரச்சனைன்னு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்களால திரும்பி எந்திரிக்க முடியாது. அதுதாங்க தோல்வின்றது. பிரச்சனை வர்றது தோல்வியே கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பிரச்சனைங்கிறது தோல்வி கிடையாது. பிரச்சனை வந்தாலும் திரும்பி எந்திரிச்சிருவோன்ற நம்பிக்கையோட இது நாள் வரைக்கும் நம்ம செயல்பட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் எந்திரிச்சு வந்துடுவீங்க. இது பிரச்சனை கிடையாது, தோல்வி கிடையாது. ஏதோ கொஞ்ச காலம் நமக்கு நேரம் சரியில்லாதனால கொஞ்சம் அவஸ்தைப்படுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கஷ்டப்படுறோம், சில பாடங்களை தெரிஞ்சுக்கிறோம், யார் எப்படின்னு புரிதல் ஏற்படுது. இதுதாங்க கஷ்டத்துக்கு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் தோல்வின்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா கஷ்டத்திலேயே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் கஷ்டப்படுவாங்க. திரும்பி அவங்க பிள்ளைங்களும் அதே நிலைமையில இருப்பாங்க. எந்த வித முயற்சியும் பலிக்காது. கடைசி வரைக்கும் அந்த கஷ்டத்திலே இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கெட்டது செஞ்சாங்க அப்படின்றீங்க பார்த்தீங்களா, அவங்களாகத்தான் இருக்கும். கெடுதல் செய்தால் இறைவன் என்றைக்கும் கையை கொடுத்து மேலே தூக்கி விட மாட்டாரு. ஆனால் பிரச்சனை நமக்கெல்லாம் வந்துச்சுன்னா இறைவன் ஓடி வந்து நம்மளை தூக்கி விடக்கூடிய இடங்கள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. வாழ்க்கையில் அதையெல்லாம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் நல்லவர்களாக இருப்பாங்க. இறைவன் கண்ணுக்கு முன்னாடி தெரிய மாட்டார். ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தூக்கி விட ஏதோ ஒரு ரூபம் வருது பார்த்தீங்களா, அதுதான் இறைவன்.
எவ்வளோ பிரச்சனை இருந்திருக்கும். கும்பராசிக்கு பிரச்சனையே கிடையாதுன்னு இல்லை. அவ்வளோ பிரச்சனையிலையும் ஒரு மருத்துவமனைக்கு போயிருப்பீங்க. அவ்வளோ பிரச்சனையெல்லாம் நீங்கள் வந்து அந்த பெட்டில் ரெஸ்ட் எடுத்திருக்கலாம், பெட் அதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆனால் அந்த இடத்தில் அத்தனை இடத்திலும் இறைவன் உங்கள் பக்கத்திலேயே தாங்க இருந்திருக்காரு. இல்லைனா எதுக்கு திரும்பி எந்திரிச்சு வந்து இங்கே உட்காரவே முடியாதுல்ல, வரீங்கல்ல. இதுதாங்க நல்லது செய்கிறவங்களுக்கும் கெட்டது செய்கிறவங்களுக்கும் ஒரு வித்தியாசம். இது புரியாமல் தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, கெட்டவங்களாம் நல்லா இருக்காங்க, நல்லவங்களாம் வந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க, எதுக்குங்க நான் வந்து நல்லது பண்ணோன்றாங்க. அது தவறான புரிதல். இறைவன் எப்பொழுதும் நல்லவர்களை கைவிடவே மாட்டார். நமக்கு இல்லைனாலும் நம்ம சந்ததிகள் நம்மளை விட நல்ல உயர்வான இடத்துல வச்சிருப்பார். வாழ்க்கையில் மாற்றத்தை இறைவன் எப்பொழுதும் நல்லவர்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஏன்னா நிரந்தரமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நல்லவர்களுக்கு நிரந்தரமான நல்லது கிடைக்கும், நிரந்தரமான நல்லது வாழ்க்கை ஏற்படும், நல்ல பிள்ளைகள் கிடைக்கும், பிள்ளைகள் மூலமாக சந்தோஷம் ஏற்படும். இது எல்லாமே நிரந்தர அமைப்பை ஏற்படுத்துவதற்காக நல்லவர்களுக்கு இறைவன் செய்யும் ஒரு பலன் தாங்க இதெல்லாம். அதனால நல்லவர்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் மற்றவர்களை பார்த்து கவலைப்படவே படாதீங்க. உங்களை நினைச்சு மட்டும் நீங்க என்ன செய்யணும்னு யோசிங்க. யார் எது வேணாலையும் பண்ணட்டங்க, நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக நல்லா இருப்பீங்கன்ற மன உறுதியோடு செயல்பட்டால் போதும். அதே போல் ஒரு சிலவர்களை நீங்கள் நம்பக்கூடாதவங்களால நம்பியிருப்பீங்க. தேவை இல்லாதவர்களுடன் பழக்கம் ஏற்படுத்துறது, இதை மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்திருக்கும். அப்போ இறைவன் பார்த்துட்டு இருக்காரு, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு ஒரு சோதனையை தான் அவர் கொடுக்குறார். இதெல்லாம் நீ செஞ்சல, இந்தா இது என்னன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த சோதனைகளை நமக்கு தாங்க முடியல. வலிகளாக இருக்கும் பொழுது, பிரச்சனை அதிகமாக இருக்கும் பொழுது நமக்கு கோபம் வருது, அவ்வளோதான். ஆனால் நாம் செய்த ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக்கை திருத்துவதற்காக தான் இறைவன் அப்படி ஏதோ ஒரு சின்னதாக ஒரு சோதிக்க ஆரம்பிச்சிருக்காருன்னு நீங்கள் நினைக்கணும். அதுதான் வாழ்க்கையின் தத்துவமும். அதே போல் கும்பராசிக்காரர்கள் மிகவும் அமைதியாக இருக்க சூழ்நிலை தான் இன்னமும். நீங்கள் அமைதியாக தான் இருக்கணும். இப்போ கோவப்படுறதோ பேசுகிறதோ செய்யவே கூடாது. ஏன்னா ஏற்கனவே நிறைய எல்லாமே பேசியாச்சு, சண்டை போட்டீங்க, தனிமையாக்கிக்கினீங்க, நிறைய இடங்களை உங்களை தப்பாக பேசியிருப்பாங்க, தனிமைப்படுத்தி விட்டுருப்பாங்க. அன்னைக்கு நீங்கள் அமைதியாக இருக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் அமைதியாக தான் இருந்தாகணும். இனிமேல் நல்ல இடத்துக்கு நீங்கள் போகணும், நல்ல லைஃப் உங்களுக்கு வரணும்னா ரொம்ப அமைதியாக இருக்க வேண்டிய இடம் இதுதான். ரொம்ப அமைதி, ரொம்ப நிதானம், ரொம்ப பொறுமையாக இருக்கணும். மனசுக்குள்ளே எப்பொழுதும் நீங்கள் தூய்மையான எண்ணத்தோடு இருந்தாலே பல இடங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டுடும். ஏன்னா எப்பொழுதும் தூய்மையாக இருக்கிறவங்க தான் சில பிரச்சனைகளால் உங்களுக்கும் சங்கடங்கள் வந்திருக்கலாம், மனுஷங்க தானே நாமளுன்ற மாதிரி. இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லை, முயற்சி மட்டும் சரியாக பண்ணிக்கிட்டு இருக்கணுங்க. திருப்பி திருப்பி எந்த வேலை செய்தாலும் அதில் முயற்சி முழுமையாக இருந்தால் வெற்றி பெறக்கூடிய இடம் உங்களுக்கு நல்ல இடமாக இருக்குது.
அதே போல் ஏதாவது ஒரு வேலை செய்ய போகிறேன் அப்படின்னா உடனே ஒரு பயம் வந்துடும். இந்த வேலை என்னால் செய்ய முடியுமா, இது எனக்கு சரியான வேலையான்ற எண்ணங்கள் ஏற்படும். காரணம், பல பிரச்சனைகளை சந்தித்ததுனால, பல இடங்களில் நீங்கள் தோல்வியை தழுவுனதுனால எந்த வேலையும் என்னால் செய்ய முடியாதுங்கிற மாதிரியான எண்ணத்தை இது வரைக்கும் வளர்த்து வச்சுருக்கீங்க. எல்லாமே முடியுன்ற நம்பிக்கையோடு செயல்படுங்க. ஒரு வாட்டி கீழே விழுந்துட்டா எப்பயுமே கீழே விழுந்துருவோன்னு எந்திரிச்சு நடக்க மாட்டேன்னு அடம்பிடிக்கக்கூடாது. ஒரு வாட்டி கீழே விழுந்துட்டோம் பரவாயில்ல, இனி விழாமல் நடப்பதற்கு முயற்சி பண்ணுவோன்ற மாதிரி ஒரு வாட்டி தோத்துட்டாலும் மறுபடியும் நீங்கள் எந்திரிச்சு அதை பலனை நீங்கள் அனுபவிச்சாகணும். நல்ல பலனாக அனுபவிக்கணும்னா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் இப்போ இங்கே இருக்கிறீங்க. அது உங்களை மீறி வரக்கூடியதாக தான் இருக்கும். ஏன்னா பிரச்சனை அதிகமாக இருந்ததுனால நீங்களே நினைச்சாலும் அந்த பிரச்சனை உங்களுக்கு முன்னாடி முன்னாடி தூக்கி நிறுத்திக்கிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் இருக்கணும், நான் என்ன பண்ணணுங்க, ஆனால் வந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்றவங்க ஒன்றும் கிடையாதுங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒன்று தாங்க. குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வத்திற்கு மாவிளக்கு மாவு போடுங்க, அது ரொம்ப நல்லது. அந்த பழக்கம் உங்களுக்கு இருக்குது, நான் ஏற்கனவே மாவிளக்கு போடுறவங்க தாங்க எங்கள் குலதெய்வத்துக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக போடுங்க, மாற்றம் ஏற்படும். இல்லைங்க எங்களுக்கு மாவிளக்கு போடும் பழக்கம் கிடையாது, நான் என்ன பண்ணுறதுன்னா ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. கோவிலில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. வாழ்க்கை மாற்றம் உங்களுக்கு பெருமளவு பகுதி மாற்றி கொடுத்துருங்க உங்கள் குலதெய்வம். உங்களுக்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல செயல்களையும் கொடுத்தாலே வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான அமைப்பை உங்களுக்கு குலதெய்வம் ஏற்படுத்தி கொடுத்துருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உங்களை விட்டு வெளியே போயிடும். ஏன்னா எதுவுமே எனக்கு நடக்கலை, எதுவுமே நடக்கலைன்ற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு திருப்பி திருப்பி வர்றதுனால தான் அதிர்வலைகள், நல்ல அதிர்வலைகள் உங்களுக்கு வந்து சேராமையே இருந்துச்சு. இப்போ என்னால் எல்லாம் முடியும், என்னால் எல்லாம் முடியும் நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பதிவு மூலமாக நான் இதுதாங்க சொல்ல வரேன். நீங்கள் எதிர்மறை ஆற்றல்களை விலக்கிட்டா நேர்மறை ஆற்றல்கள் உங்களுக்கு வரும் பொழுது நிச்சயமாக அத்தனையும் நன்மையாக நடக்கும். அதே போல் பேசும் பொழுது பல பேர் வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா ஒரு சிலர் பேசிட்டக்குள்ளே என்ன பேசுவாங்க, நல்ல விதமாக பேச மாட்டாங்க. எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, நான் அப்படியாச்சு இப்படியாச்சுன்னு அவங்க பிரச்சனைகளை பற்றியே எதிர்மறைகளை பற்றியே பேசுவாங்க. அப்படிப்பட்டவர்களிடம் முடிந்த வரைக்கும் விலகியே இருங்க. ஏன்னா ஏற்கனவே உங்கள் சூழ்நிலை கொஞ்சம் கஷ்டமான காலகட்டத்தில் இருக்கும் பொழுது அவங்களும் அதை திருப்பி திருப்பி நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா நமக்கு பிரச்சனை ஓய போகிறது இல்லைன்னு அர்த்தம். இதை நான் கண்கூடாக பார்த்துட்டே சொல்கிறேங்க. இது என் வாழ்க்கையிலே நடந்ததுனால நான் இதை உண்மையாக உறுதியாகவே சொல்கிறேன். ஏன்னா ஒருத்தவங்க திருப்பி திருப்பி நம்மக்கிட்ட வந்து எனக்கு நான் பிரச்சனையில் இருக்கேன், நான் கஷ்டத்தில் இருக்கேன், நான் சங்கடத்தில் இருக்கேன் அப்படின்னு ஒருத்தவங்க திருப்பி திருப்பி நம்மகிட்ட வந்து சொல்கிறாங்கன்னா நாம் ஏதோ ஒரு ஆறுதல் சொல்லி அனுப்பிடலாம் அவங்கள, எல்லாம் சரியாக போயிடுன்னு. ஆனால் அதோட செயல்பாடு வினைகள் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்திடும்.
நம்ம வெளியே வரவே முடியாது. நமக்கு ஒரு நல்லது வந்து சேரவே சேராது. ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு நடக்க வேண்டிய நன்மைகள் கூட அந்த இடத்துல அப்படியே ஸ்டாப் ஆகிடும். அதனால் அப்படிப்பட்ட ஆட்களிடம் நீங்கள் பேசுவதை தவிர்த்துடுங்க. வேண்டாம், நல்லா இருக்கியா, நல்லா இரு, நானும் நல்லா இருக்கேன் அப்படி சொல்லிட்டு அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்க விஷயத்தை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்காதீங்க. அது நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த புலம்புறவங்க கிட்ட முதல்ல பேசுறதை நிறுத்திடுங்க. அந்த புலம்பல்கள் நமக்கு தேவை கிடையாது. நாம் வந்து எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சுட்டு நாம் எந்திரிச்சு ஓடணும்னு முயற்சி பண்ணி கூட இருக்கக்கூடிய ஆட்கள் நாம். அப்படி இருக்கும் பொழுது அவங்க நம்மளை வந்து இதே மாதிரி பேசும்பொழுது அந்த முயற்சி நமக்கு தடையாக போயிடும். நமக்கும் சிந்தனை அப்படி ஏற்பட்டுரும். நமக்கும் தானே இது நடந்திருக்கு, நமக்கும் பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தும். முதல்ல பயம் இருக்கக்கூடாது, எதிர்மறை ஆற்றல் எண்ணங்கள் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்தால் நம் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. பிரச்சனை இருக்காமல் இருக்காதுங்க. வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம பிரச்சனைகளை அனுபவிப்போம். ஆனால் நம்மளோட தைரியமும் நம்மளோட நேர்மறை ஆற்றலும் தான் நம்மளை வாழ வைக்கும். மற்றவங்களுக்கு நாம் எந்த கெடுதலும் பண்ணலை அப்படிங்கிறது உங்கள் மனசில் உறுதியாக இருக்குன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட தான் வேணும். இந்த ஃபார்முலாவை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. யார் எது பேசினாலும் காது கொடுத்து கேட்கக்கூடாது. சந்தோஷமான விஷயங்களாக இருக்கா சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. சில விஷயங்களை நீங்கள் கடந்து போயிடுறது ரொம்ப நல்லது. அதே போல் ஒரு சில இடங்களில் கவனமாக இருக்கணும். ஒரு சில இடத்துல டேக் it ஈஸியாக கண்டுக்காமல் போயிடணும். ஒரு சில இடத்துல நின்று பேசணும். ஒரு சில இடத்துல ரொம்ப அமைதியாகவே இருக்கணும். வாயே திறக்காமல் போகணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கான வழிகள் சரியாக அமைப்பு ஏற்படும். உங்களை தேடி நல்ல நன்மைகள், எல்லா விதத்திலும் நன்மைகள் எல்லாம் உங்களை தேடி வந்துடும். அதனால் முடிந்த வரைக்கும் இந்த புலம்புறவங்க, ரொம்ப கவலைப்படுறவங்க, கஷ்டப்படுறவங்க, அப்படியே கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறவங்க அவங்கெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு நினைங்க. ஏன்னா அவங்கெல்லாம் கஷ்டப்பட போகிறவங்களே கிடையாது. ஏதோ ஒரு விதத்தில் அவங்க உங்களை ஏதோ பேசி உங்ககிட்ட இருந்து விஷயங்களை சேகரிக்கிறதுக்காக கூட அப்படியெல்லாம் பேசுவாங்க. எதுக்காக இருந்தாலும் உஷாராக இருந்துட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தை எளிமையாக கடந்து வெற்றிக்கான பாதையை நோக்கி பயணம் பண்ணலாம். எல்லா விதத்திலும் இறைவன் உங்கள் பக்கத்திலேயே இருக்கார் உங்கள் குணத்துக்கு.